தென்னிந்திய திரையுலகில் முன்னணி நாயகியாக வலம் வருகிறார் சமந்தா. இவருடைய முழு சொத்து மதிப்பு பற்றிய தகவல் தற்போது கிடைச்சிருக்கு. தமிழில் சிம்பு நடிப்பில் கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளியான விண்ணை தாண்டி வருவாயா என்ற படத்தின் மூலமாக நடிகையாக அறிமுகமானார் சமந்தா. இந்த படத்துல த்ரிஷா லீட் ரோலில் நடித்திருக்க சமந்தா இரண்டாவது நாயகியாக நடித்திருந்தார். இதன் பிறகு பானா காத்தாடி என்ற படத்தின் மூலமாக லீடு நாயகியாக வலம் வர துவங்கினார் சமந்தா. இதன் பிறகு தமிழ், தெலுங்கு என மாறி மாறி நடித்து வந்தார். இருப்பினுமே விஜயோடு அவர் இணைந்து நடித்த கத்தி திரைப்படம் தான் அவருக்கு மிகப்பெரிய திருப்பு முனையை உண்டாக்கியது. அதன் பிறகு விஜய், சூர்யா, விக்ரம், தனுஷ் என பல முன்னணி நடிகர்களோடு இணைந்து நடித்து முன்னணி நாயகியாக உயர்ந்தார். இதன் பிறகு சோலோ நாயகியாகவும் பல படங்கள்ல நடித்து தனக்கென தனி மார்க்கெட்டை உருவாக்கினார் சமந்தா. இதன் பிறகுதான் அவருக்கு விவாகரத்து நடைபெற்றது. அதாவது நாக சைதன்யா சமந்தா ஜோடி கடந்த 2017ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 7ஆம் தேதி திருமணம் செய்து கொண்டார்கள். கோவாவில் இவர்களின் திருமணம் மிகவும் கோலாகலமாக நடைபெற்றது. இந்து, கிறிஸ்டியன் என இரு முறைப்படியும் இவர்களுடைய திருமணம் நடைபெற்றது. திருமணத்திற்கு பிறகுமே ஹீரோயினாக நடித்து வந்தார் சமந்தா. இதன் பிறகு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தும் வகையில இவர்கள் இருவரும் பிரிவதாக அறிவித்தார்கள். அதன் பிறகு சமந்தா மயோசிட்டிஸ் எனப்படும் தன்னுடல் நோய் எதிர்ப்பு குறைபாட்டால் பாதிக்கப்பட்டார். இந்த நோய் ஒருவருக்கு ஏற்பட்டால் அது அவர் உடலில் உள்ள நோய் எதிர்ப்பு செல்களை தாக்கி தசைகளையுமே வெகுவாக தாக்குகிறது. மேலும் தாங்க முடியாத வலியையும் வீக்கத்தையும் உண்டாக்கக்கூடும். இதன் காரணமாக இந்த நோயினால் பாதிக்கப்பட்ட நபரின் தசைகள் மிகவும் வலுவிழந்து காணப்படும். இந்த நோய் தாக்கிய பிறகு தன்னுடைய உடற்பயிற்சியினோடு சேர்ந்து ஆட்டோ இம்யூன் புரோட்டோகால் டயட் என்னும் கடுமையான உணவு கட்டுப்பாட்டையும் கடைபிடித்தார் சமந்தா. இந்த நோய்க்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்றார். இதில் உடல்நிலை சற்று தேறிய நிலையில் மீண்டும் படப்பிடிப்புகளில் அவர் கலந்து கொண்டார். 2022ஆம் ஆண்டு யசோதா படம் வெளியாவதற்கு முன்னதாக தனக்கு இந்த நோய் இருந்ததாக அவர் கூறியிருந்தார். மேலும் அவர் தன்னுடைய 14 ஆண்டுகால திரைப்பட வாழ்க்கையில சில ஆண்டுகள் மகிழ்ச்சியற்றவை எனவும் அவர் உருக்கமாக கூறியிருந்தார். இருந்தாலும் மன வலிமையோடு போராடி தற்போது மீண்டும் பழைய சமந்தாவாக பல படங்கள்ல பிஸியாக நடித்து வருகிறார். படங்களில் மட்டுமல்லாமல் வெப் தொடர்கள், பாலிவுட் படங்கள் என அவருக்கு வாய்ப்புகள் குவிந்து வருகிறது. இந்த நிலையில் நேற்று சமந்தா தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடினார். அவருக்கு ரசிகர்கள் முதல் திரை பிரபலங்கள் வரை அனைவருமே தங்களின் வாழ்த்துக்களை தெரிவித்து வந்தார்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க சமந்தாவின் முழு சொத்து மதிப்பு பற்றி தகவல் கிடைச்சிருக்கு. கடந்த 14 ஆண்டுகளாக திரைத்துறையில முன்னணி நடிகையாக வலம் வரும் சமந்தாவின் சொத்து மதிப்பு கிட்டத்தட்ட 110 கோடி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சமந்தா ஒரு படத்திற்கு 5 முதல் 7 கோடி ரூபாய் வரை சம்பளமாக வாங்கி வருகிறார். மேலும் சமீப காலமா சமந்தா கவர்ச்சி ரூட்டை கையில் எடுத்துள்ளதால் படத்திற்கு படம் அவரினுடைய சம்பளம் பல மடங்கு அதிகரித்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து சமந்தா பல விளம்பர படங்களிலுமே நடித்து வருகிறார். ஒரு விளம்பர படத்தில் நடிப்பதற்காக சமந்தா 3 கோடி ரூபாய் வரை சம்பளம் வாங்கி வருகிறாராம்.
மேலும் சமந்தா 20 கோடி ரூபாய் மதிப்பிலான சொகுசு பங்களா ஒன்றையும் சொந்தமாக வைத்திருக்கிறார். இதை தவிர பல சொகுசு கார்களையுமே சமந்தா வைத்திருக்கிறார். அதன் மதிப்பு மட்டும் 10 கோடிக்கு மேல் இருக்குமாம். இந்த நிலையில் இதையெல்லாம் சேர்த்து பார்க்கையில் சமந்தாவின் சொத்து மதிப்பு 110 கோடி ரூபாய் வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் இதெல்லாம் வெறும் கணிப்பு மட்டும்தான். சென்னை பல்லாவரத்தில் பிறந்து வளர்ந்த சமந்தா இன்று இந்திய அளவில் மிகப்பெரிய நட்சத்திரமாக ஜொலித்து வருகிறார் என்றால் அதற்கு அவரின் கடின உழைப்பு மட்டுமே காரணமாகும். இதன் காரணமாகவே அவருக்கு கோடிக்கணக்கில் ரசிகர்கள் இருக்கிறார்கள். மேலும் பல ஆண்டுகளாக முன்னிலையிலும் சமந்தா இருந்து வருகிறார்.